திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருத்தேவூர் என்ற தலத்து பதிகம். இது சோழ நாட்டு தென்கரை தலம். தேவர்கள் வழிபட்டதால தேவூர் என்ற பெயர் பெற்றது. இது ஒரு மாட கோயில். அதற்கு அடுத்தாற் போல கௌதமர், வியாழ பகவான், இந்திரன், குபேரன், சூரியன் போன்றோர் வழிபட்டது. கதலிவனம், விராடபுரம், அரசங்காடு, தேவனூர் என்பது இதோட வேறு பெயர்கள். விருத்திரனை கொன்ற பழி நீங்க இந்திரன் வழிபட்ட தலம். குபேரன் வழிபட்டு சங்க பதும நிதிகளை எல்லாம் பெற்றான். விராடன் தன் மகள் உத்தரையுடன் இங்கு வந்து இறைவனை வழிபட்டான். கோயில் வந்து ஊருக்கு நடுவுல இருக்கு. சுவாமியுடைய திருநாமம் தேவபுரீஸ்வரர், கதலிவனேஸ்வரர், தேவகுருநாதர் என்பது. அம்பாளுக்கு மதுர பாஷினி, தேன்மொழி அம்மை என்பது திருநாமங்கள். தல விருட்சம் வந்து வெள்வாழை, அதாவது வாழையில அது ஒரு வகை என்று சொல்லப்படுகிறது. தீர்த்தம் வந்து தேவ தீர்த்தம். ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. கிழக்கு நோக்கி 3 நிலைகளை உடைய ராஜகோபுரம். உட்புறத்துல இடப்பக்கம் அதிகார நந்தி தரிசனம். கவசமிட்ட கொடிமரமும் நந்தி பலிபீடம்லாம் காட்சி தருது. கீழே உள் சுற்றுல 63 மகாலட்சுமி, அப்புறம் கட்டுமலை மேல கௌதமர் வழிபட்ட லிங்கம், நவக்கிரக சன்னதி இதெல்லாம் இருக்கு. நடராஜர் சபை தனியே அழகாக இருக்கிறது. கட்டுமலையின் அடிவாரத்துல இந்திரன், முருகன், விநாயகர் சன்னதிகள் இருக்கு. வலம் செய்து மேல படிகள் ஏறி கட்டுமலைக்கு போனா சோமாஸ்கந்தர் தரிசனம். வலப்பக்கம் திரும்பி வாயிலை கடந்தால் மூலவர் காட்சி, சதுர பீடம். ஆவுடையாரின் அளவை நோக்கும் போது பானம் வந்து சிறுசா இருக்கு. அருமையான தரிசனம். அதை முடிச்சிட்டு சுவாமி சன்னதிக்கு பக்கத்திலே அம்பாள் சன்னதி, தனி கோயில், நின்ற கோலம். 99ல கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் திருவடிக்கீழ் முயலகன் கிடையாது. நாள்தோறும் 5 கால பூஜை நடக்கும். நம்முடைய இந்த ஊரை வந்து நம்முடைய சேக்கிழார் பெருமான் வந்து தேவ வளநாட்டு தேவூர் அப்படின்ட்டும் இறைவனை வந்து ஆதி தேச்சரமுடையார் என்றும் கூறுகிறார். அந்த பாண்டியர் கால கல்வெட்டு இப்படி சொல்லுது நமக்கு, அருண்மொழி தேவ வளநாட்டு தேவூர் என்றும் சுவாமிய வந்து ஆதித்தேச்சரம் உடையார் என்று குறிப்பிடுது அப்படிங்கிறத பாக்குறோம். சேக்கிழார் சொல்வதாக வந்த கூற்று வந்து தவறு, அந்த கல்வெட்டுல அந்த செய்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போது பாடலை சிந்திக்கலாம். முதல் பாடல். வரலாறு என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமான் கூட திருவாரூர் முதலிய தலங்களை எல்லாம் வழிபடும் போது இந்த தேவூரை அணைந்து பாடி அருளியதும், முற்பதிகத்தின் ஈற்றில் அருளியவாறே தமது சிவபக்தியின் உரைப்பை இதன் கண் ஒவ்வொரு திருப்பாட்டிலும் அழகா நமக்கு சொல்லிட்டே போறார். சைவர்கள் எல்லோரும் சிவபெருமான் திருவடியவே சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தரக்கூடிய மாதிரி இந்த பதிகம் அமைந்திருப்பது ஒரு சிறப்பு. இதுல மகுடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகுடம்ங்கிறது எல்லா பாடல்லையும் இந்த 10 பாடல்லையும் கடைசி வரி ஒரே மாதிரி இருக்கும். அதாவது சுவாமி திருவடியை அடைஞ்சதுக்கு அப்புறம் அல்லல் ஒன்றும் நமக்கு கிடையாது என்று சொல்வதுதான் மகுடமாக இருக்கிறது. சரி, இப்போது முதல் பாடல். பண்ணிலாவிய மொழி உமை பங்கன் எம்பெருமான் விண்ணில் வானவர் கோன் விமலன் விடை ஊர்தி தென்னிலாமதி தவள் தரு மாளிகை தேவூர் அண்ணல் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே அப்படிங்கிறது பாடல். இனிமையாகிய மொழியினராகிய அம்பாள், அந்த அம்மையே ஒரு பாகத்தில் உள்ள உமை பங்கன் இல்லையா, அதனால மாதோர் கூரனாக மங்கை பங்கனாக சுவாமி இருக்கிறது. அடுத்து என் பெருமான் சொல்லும்போது என்னுடைய தலைவர், அப்படி இருக்கக்கூடியவர் விண்ணுலகில் வாழக்கூடிய வானவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும், விமலன் அப்படிங்கிற சொல் வந்து என்ன பொருள் தருகிறது? மலரகிதன். அவருக்கு வந்து மலங்கள்லாம் கிடையாது, இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர் அப்படிங்கிறது எண் குணங்கள்ல ஒன்று. அதனால அது அழகா சொல்லியிருக்காரு. இப்ப வந்து அதனால அதை சொல்லி சுவாமி வந்து அந்த குற்றமற்றவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அடுத்தால என்ன சொல்லியாச்சு? விமலனுக்கு அடுத்தால விடையூர்தி ரிஷப வாகனர்.
என்று சொல்லி அடுத்தல தென்னிலானா தெளிந்த நிலா இல்லையா, அந்த அது தவழ் தரு அப்படின்னு அதோட நில ஒளியை தரக்கூடிய மதி வந்து தவழக்கூடிய அந்த மாளிகைகளை கொண்டு அந்த தேவூர்ல விளங்கும் அண்ணல் இல்லையா, மேலானவர் பெரியவர் சிவபெருமானை குறிக்கிறது. அவருடைய சேவடி அடைந்தனம் இல்லையா, அவருடைய திருவடிகளை நாங்கள் அடைந்துள்ளோம், அதனால எங்களுக்கு அல்லல் இல்லை என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். விண்ணில் வானவர் அப்படிங்கிறது தேவகணம் எல்லாற்றையும் குறிக்குது அப்படின்னு பாக்குறோம். அப்ப அவங்களுக்கெல்லாம் கோன் யாரு அப்படின்னா சிவபெருமான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த தலத்தை அம்பாள் திருநாமமே இந்த முதல் பாடல்ல வருது அப்படிங்கிறதையும் நம்ம கவனித்துக் கொள்ளலாம். நம்முடைய திருநாவுக்கரசு பெருந்தகையும் அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே என்று சொல்லியிருப்பார் அல்லவா. அதனால பெருமானுக்கு நாம அடிமையா இருந்து அவர் திருவடிக்கு கீழே சரண் புகுந்தால் நமக்கு எந்த அல்லலும் கிடையாது என்பதை ஒவ்வொரு பாடலிலும் அறுதியிட்டு சொல்லிக்கொண்டே வருகிறார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். இனி இரண்டாவது பாடல். ஓதி மண்டலத்தோர் முழுது உய்ய வெற்பேறு சோதி வானவன் துதி செய்ய மகிழ்ந்தவன் தூநீர் தீரில் பங்கயம் தெரிவையர் முகம் மலர் தேவூர் ஆதி சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே என்பது பாடல். அதாவது இந்த நில உலகத்துல வாழ்பவர்கள் ஓதி உய்வதற்காக காலையில இந்த மலைக்கு மேல ஏறி வரக்கூடிய கதிரவனால் வழிபடப்பட்ட வானவர் தலைவனாக விளங்குபவர் இல்லையா, சூரியனால் வழிபடப்பட்டவர், தன்னை துதிப்பாரை கண்டு மகிழ்ந்து உடனே அருள் புரிபவர் இல்லையா, துதி செய்ய மகிழ்ந்தவன் அப்படின்னு வருது இல்லையா பாடல ரெண்டாவது வரியில. அவரை துதிச்சாச்சுன்னா மகிழ்ந்து உடனே நமக்கு அருள் செய்வார். அந்த குற்றமற்ற தாமரை மலர்கள் மகளிர் முகம் போல மலரக்கூடிய பங்கயம் அப்படிங்கிறது தாமரை, தீதில்னா குற்றமற்ற, தெரிவையர் அப்படிங்கிறது பெண்கள், அவங்க முகம் போல அந்த தாமரை மலரக்கூடிய சிறப்பினதாகிய தேவூரில் விளங்கும் முழுமுதற் கடவுளோட திருவடிகளை நாம் அடைந்துள்ளோம். ஆதி சேவடி, அந்த முழுமுதற் கடவுளின் திருவடிகளை நாம் அடைந்துள்ளோம். ஆதலால் நாம் அல்லல்கள் கொஞ்சம் கூட இல்லாம இருக்கும். அல்லல் அப்படிங்கிறது பொதுவா துன்பங்கிற பொருளை தந்தாலும் மோசமான பிறவி துன்பத்தை குறிக்கிறது. அதுக்கப்புறம் பிறப்பில் என்பும் எய்தும் துன்பம். ஒண்ணு பிறவியே துன்பம், இன்னொன்னு பிறப்பில நம்ம அனுபவிக்கக்கூடிய வினை பயன்கள். அப்போ மண் தலத்தோ ஓதி முழுது உய்ய அப்படின்னு முதல் வரி. அந்த ஓதிய கொஞ்சம் பின்னாடி கொண்டு வந்து கொண்டு கூட்டிக்கிடணும். மண்ணிடத்தில் வாழும் மக்கள் இறைவனுடைய பொருள் சேர்ப்புகளை ஓதி பூரணமான உய்வை பெறுவதற்காக உதயகிரியில ஏறி ஒளிரக்கூடிய சூரிய தேவன் வழிபட்ட தலம், அவன் வழிபட சுவாமி அவனுக்கு வந்து அருள் செய்தார் அப்படிங்கிறதும், யார் வழிபட்டாலும் வழிபட்டவர்களுக்கு அருள் செய்வார்ங்கிற ஒரு செய்தியும் சொல்லி, தேவூர்ல குற்றமில்லாத தாமரை பூக்கள் மகளிருடைய முகம் போல பூக்கும் அப்படிங்கிற நீர்வளம் நிலவளத்தையெல்லாம் இதுல எடுத்து சொல்லி, அப்படிப்பட்ட பெருமான் தேவூரில் கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். சரி, இனி மூன்றாம் பாடல். மறைகளால் மிக வழிபடு மானியை கொள்வான் கருவு கொண்ட அக்காலனை காய்ந்த எம் கடவுள் செருவில் வளைகள் சேலவை பொறுவயல் தேவூர் அரவன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே அப்படிங்கிறது பாடல். வேத விதிப்படி, மறைனா என்னது? வேதம். வேத விதிப்படி மிகுதியான வழிபாடுகளை இயற்றிய மார்க்கண்டேயோரோட உயிரை கவர்வதற்கு கருது அப்படிங்கிறது சினம், சினத்தை கொண்டு வந்த காலன். அந்த காலனையே தண்டிச்சவர் யாரு? கால காலனாகிய நம் பெருமான், கால சம்ஹார மூர்த்தி இல்லையா? அவரை சொல்லி செருவில் வாழைகள் அப்படின்னு வருது இல்லையா? செருவில் அப்படிங்கிறது சேத்துலன்னு அர்த்தம். அந்த சேற்றில வாழை மீன்களும் சேல்களும் சண்டையிடக்கூடிய அந்த வயல்களை உடைய தேவூரில் விளங்கும் அரவன் சுவாமி வந்து தர்மத்தின் வடிவமாக இருக்கிறார், அரவனாக இருக்கிறார். அதனால அந்த பெருமான் திருவடிகளை நாம் அடைந்துள்ளோம். ஆதலால் நாம் சிறிதும் அல்லல் இல்லாதவர்களாக இருக்கிறோம். அறவாழி அந்தன் என்று திருக்குறள்லையும் வரும் இல்லையா, அதையும் இந்த இடத்துல நினைச்சுக்கிடணும். இனி நான்காம் பாடல். முத்தன் சில் பலிக்கு ஊர்தோறும் முறைமுறை திரியும் பித்தன் செஞ்சடை பிஞ்ஞகன் தன் அடியார்கள் சித்தன் மாளிகை செழுமதி தவழ் பொழில் தேவூர் அத்தன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றும் இடமே அப்படின்னு சொல்ற. முத்தன், அனாதி முத்தன், பாசங்களின் இயல்பாக விடுபட்டவன், இயல்பாகவே விடுபட்டவன் இல்லையா? இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவன் அப்படிங்கிறது அவருடைய 8 குணத்துல ஒண்ணு. அப்புறம் அவர் வந்து இந்த உணவு பெறுவதற்காக ஊர்தோறும் பலியேற்க செல்லக்கூடிய பித்தன். அவருக்கு என்னது உணவு? அவருக்கு நம்மள மாதிரி மாயையாலான உடம்பும் கிடையாது, பசி தாகம்லாம் கிடையாது. அவர் பிச்சாடனரா மண்டை ஓட்டை எடுத்துட்டு வர்றதுக்கு காரணமே நம்மகிட்ட இருக்க ஆணவத்தை கலைக்கணும் இல்லையா, நம்மளை வந்து சுத்தமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தால சிவந்த ஜடையை கொண்டவர், அழகான தலை கோலம் உடையவர், தன் அடியவர்களோட சித்தத்துல இருக்கிறார். சுவாமி எங்க இருக்காருன்னா சித்தத்துல இருக்கார். கேள்வி கேட்பாங்க, சுவாமி எங்க இருக்காருன்னா சித்தத்துல இருக்கார். அப்படி யாரெல்லாம் சித்தத்துல வைக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் அடியேன் என்கிறார் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். ஏன்னா சித்தத்தை வச்சாதான் ஒன்றும், மனசை வச்சா கூட கலைஞ்சிரும், புத்திய வச்சா கூட கலைஞ்சிரும். திருவாசகத்திலையும் சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன். அப்ப சித்தம் சிவமாயிடுச்சுன்னா நம்ம செயல்கள் எல்லாமே தவமாயிரும். சரியகிரிய யோகம் அதன் பயனாய் பெறக்கூடிய ஞானம் இல்லையா எல்லாமாக இருக்கும் என்று நம்முடைய ஞானிகள்ல நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, அது முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியிருக்காரு? இந்த மாளிகைகளையும் மதி தவழும் பொழில்களையும் உடைய தேவூர் பெருமான் திருவடிகளை நாம் அடைந்துள்ளோம், அதனால கொஞ்சமும் நமக்கு அல்லல்கள் இல்லை என்று எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, அப்ப இயல்பாகவே பாசங்கள் நீங்க எண் குணத்த முத்தன் என்று சொல்லி அடியார்கள் சித்தத்தில் இருப்பவர், வழிபடக்கூடிய அடியவர்கள் சித்தத்தில் இருப்பவர், அறிவுக்கு அறிவாய் இருப்பவர் அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு அந்த சோலைகளோட உயர்ச்சி எப்படி இருக்குன்னா மதி தவழ் பொழிலாம், அங்க வந்து சந்திரனே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்ப எவ்வளவு செழிப்பா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொள்ளலாம். சரி, இனி ஐந்தாம் பாடல். பாடுவார் இசை பல் பொருள் பயனுகந்து அன்பால் கூடுவார் துணை கொண்ட தம் பற்றற பற்றி தேடுவார் பொருளானவன் செறிபொழில் தேவூர் ஆடுவான் அடி அடைந்தனம் அல்லல் ஒன்று இலமே என்பது பாடல். என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இசை பாடுபவர்களுக்கும் பல்பொருள் பயனாக அவன் இருப்பதை அறிந்து உணர்ந்து இல்லையா, சுவாமி இருக்கிறத உணரக்கூடிய தன்மை வேணும்.
அதை உணர்ந்து அன்போடு கூடுவார்க்கும் உலகில் துணையாக கொண்டுள்ளவர்கள் மேல் செலுத்தக்கூடிய பற்றுக்களை எல்லாம் விட்டு சுவாமியவே பற்றி தேடுவார்க்கும் இல்லையா? பற்றுக பற்றற்றான் பற்றினேன்னு வள்ளுவர் பெருமான் இதைத்தான் சொல்றார். அதே மாதிரி நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மற்ற பற்று எனக்கு இன்றி என்று சொல்லியிருப்பார். நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் என்று சொல்லியிருப்பார். நம்முடைய மணிவாசக பெருமான் ஒரு பதிகத்துல பற்று நான் மற்றிலேன் கண்டாய் அப்படின்னு ஒரு பாடலையும், அடுத்த பாடல மற்ற நான் பற்றிலேன் கண்டாய், அதாவது ஒன்னை தவிர எனக்கு எந்த பற்றும் கிடையாதுங்கிறத மாறி மாறி சொல்லி அந்த பதிகம் பூரா பாடியிருப்பார், மாத்தி மாத்தி பாடியிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நமக்கு தேவையற்ற பற்றுக்கள் தேவையில்லை, சுவாமி மேல பற்று வச்சா போதும். சரி, ஆக அத நமக்கு அழகா எடுத்து சொல்லி, அதான் அது எதுக்கு பற்றுதுன்னா பற்று அற நம்ம வேண்டாத பற்றெல்லாம் விடுறதுக்காக அவரை பற்றுதும் திருக்குறளை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லி, அப்படி பற்றெல்லாம் விட்டு அவரை பற்றி தேடுபவர்க்கெல்லாம் அவர் பொருளாக இருப்பார்னு சொல்லி, செறிந்த பொழில்கள் இல்லையா, அது அவற்றை உடைய தேவூரில் நடனம் புரிபவர், ஆடுவான்னு சொல்லியாச்சு இல்லையா, நடனம் புரிபவருமாகிய பெருமான் திருவடிகளை அடைந்தோம், அதனால அல்லல்கள் இல்லை எங்களுக்குன்னு சொல்றார். தங்கள் பற்றுக்களை எல்லாம் அற்று ஒழிய சிவபெருமானை பற்றாக பற்றி தேடுவார்கள் இல்லையா. யாரு? சிவபெருமானை துணையாக கொண்டவர்கள். அவர்களுக்கு அவனை தவிர வேறு பொருளே இல்லை, அதனால தேடுவார் பொருளானவன் அப்படின்னு சொல்றார். துணையாக கொண்ட தமது பற்று அற இல்லையா, முன் துணை என பற்றப்பட்டது பின் பொய்ய. முன்னாடி வந்து இதெல்லாம் நமக்கு துணைன்னு எதெல்லாம் நினைச்சோமோ அப்புறம் அதெல்லாம் பொய்ன்னு புரியுது. அப்ப மெய் துணை வந்து உயிர் துணை வந்து சுவாமிங்கிறது விளங்குது. விளங்குன உடனே அவரை பற்றுவதும் தேடுவதும் நிகழும் என்று உணர்த்துகிறார். எல்லா தலங்களிலும் ஆடுபவர் ஒரே ஞான கூத்தன்தான் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளலாம். சரி, இனி ஆறாவது பாடல். பொங்கு பூன்முலை புரிகுழல் வரிவளை பொறுப்பின் மங்கை பங்கினன் கங்கையை வளர்சடை வைத்தான் திங்கள் சூடிய தீநிற கடவுள் தென் தேவூர் அங்கணந்தனை அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே என்பது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, கிளர்ந்தெழுந்த அணிகலன்கள் பூண்ட மார்பகங்களையும் நெறிந்த கூந்தலையும் வரி வளையல்களையும் கொண்டுள்ள மலை மங்கையோட ஒரு பங்கினன் இல்லையா. அம்மை கூட அம்மையப்பரா இருக்கார் இல்லையா, அர்த்தநாரீஸ்வரர். அதை சொல்லி கங்கையை என்ன செஞ்சிருக்காரு, ஜடை மேல வைத்திருக்காரு, அதோட திங்கள் சூடியிருக்காரு. தீ போன்ற செந்நிறமுடைய கடவுள் இல்லையா, சுவாமி வந்து செந்நிறத்துல இருக்காரு, அவளம் போல் மேனி.
அதற்கு அடுத்தால அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேவூரில் அந்த கருணையாளனை நாம் அடைந்து விட்டோம். அங்கணன் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? கருணா கடாட்சம் இல்லையா? கண்ணுக்கு அழகே கருணை தான். அதனால சுவாமியுடைய கருணை நமக்கு கிடைத்ததால் நமக்கு அல்லல் இல்லை என்று சொல்லியுள்ளார். இனி ஏழாவது பாடல். வன்புயத்த அத்தானவர் புறங்களை எரிய தன் புயத்துறத் தடவரை வளைத்தவன் தக்க தென்தமிழ் கலை தெரிந்தவர் பொருந்திய தேவூர் அன்பன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே என்பது பாடல். என்ன சொல்லுது? வலிய தோள்கள் இல்லையா, புஜம். அந்த புயத்தைங்கிறது புஜத்தை, தோளை குறிக்குது. அதனால அந்த தோள்களை உடைய அவுணர்கள், அவங்க அதாவது அசுரர்கள் திரிபுரத்துல இருந்தாங்களோ அவங்க அவங்களுடைய புறங்கள் எரியும்படி தன்னோட தோள்களால் மேருமலையை வில்லாக பொருந்த வளைத்தவர். வரைனா மலை, அந்த மலையவே வில்லா வளைச்சிட்டார். அதற்கு அடுத்தாற் போல நன்றாக தென் தமிழ் கலைகளை நன்கு உணர்ந்தவர் வாழக்கூடிய தேவூரில் இருக்கக்கூடிய அன்பன் சுவாமி, அந்த பெருமானோட திருவடிகளை நாம் அடைந்ததால் சிறிதும் நமக்கு அல்லல் இல்லை என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தாற் போல அன்பன் அப்படிங்கும் போது நமக்கு அந்த அன்பே சிவம் அப்படிங்கிற சொற்றொடர் ஞாபகத்துக்கு வருது. இனி எட்டாவது பாடல். தருவுயர்ந்த வெற்படுத்த தசமுகன் நெறிந்து வெறுவ ஊன்றிய திருவிரல் நெகிழ்த்து வாழ் பணித்தான் தெருவுதோறும் நல் தென்றல் வந்துலவிய தேவூர் அரவு சூடியை அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே என்பது பாடல். தரு அப்படின்னா மரம். அப்போ தரு உயர்ந்த வெற்பு எடுத்து இல்ல சிறந்த மரங்கள்லாம் உயர்ந்து வளர்ந்த கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட தசமுகன், 10 தலைகளை உடைய, அதாவது 10 முகங்களை உடைய ராவணன், அவன் நெறிந்து வெறுவுமாறான், பயந்து அப்படி அதாவது நெருக்கி அமுக்கப்பட்டு அவன் அச்சப்படும்படியாக விரலை ஊன்றிய பெருமான். அப்புறம் அவன் பாடல் கேட்டான், சாமகானம் மீட்டமும் அவனுக்கு சந்திரஹாசங்க வாழும் வாழ்நாளும் ராவணங்க பேரும் கொடுத்தார். அடுத்து தெருக்கள் தோறும் நல்ல தென்றல் வந்து உலவக்கூடிய தேவூரில் நாகாபரணராக விளங்கக்கூடிய சிவபெருமானை சரணாக அடைந்ததால் எங்களுக்கு எந்த விதமான அல்லல்களும் இல்லை என்று சொல்லுகிறார். தென்றல் வந்துலவிடும் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே என்று இதே சொற்றொடர்கள் அந்த தலத்துக்கும் வரும். இனி ஒன்பதாம் பாடல். முந்தி கண்ணனும் நான்முகனும் அவர் காணா எந்தை தின்திரள் இருங்களிருரித்த எம்பெருமான் செந்தினத்திசை அறுபதம் முரல் திரு தேவூர் அந்தி வண்ணனை அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே என்பது பாடல்.
அதாவது திருமால் பிரம்மர்கள் அடிமுடி காண்போன்னு முற்பட்டு தேடி காணாது தொழுத எந்தை, எம் தந்தை போன்றவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? தின்திரள், திண்ணிய வலிமை பொருந்திய களிறு யானை, அந்த யானையை உரித்த எம்பெருமான் கஜ சம்ஹாரமூர்த்தி. செந்துங்கிற இசை வகையை இசைத்து வண்டுகள்லாம் முரளக்கூடிய அந்த தேவூரில் விளங்கக்கூடிய அந்தி வண்ணனாகிய சிவபெருமானை சரணாக அடைந்ததால் எங்களுக்கு எந்த விதமான அல்லல்களும் இல்லை என்று சொல்லுகிறார். களிற்றுக்கு வந்து திண்மையும் திரளும் ரெண்டு அடையாக சொல்லப்பட்டிருக்கு. செந்து அப்படிங்கிறது பெரும் பண்கள்ல ஒன்று. செந்து இனத்து இசை அப்படிங்கிறது செந்து என்னும் பண்வகையை சார்ந்த இசையை குறிக்கிறது. இரண்டாம் திருமுறையில தான் இதற்கு முந்தைய நம்ம சிந்திச்சிருப்போம். செந்திலங்கு மொழியவர், செந்து நேர் மொழியார் இல்லையா, அது இனிமேல வரும். அதுவும் வந்திருக்கு, இதுக்கு முந்தைய வந்திருக்கு. முதல் திருமுறையிலையும் செந்திசை பாடல் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திருக்கோம். அறுபதம்னா வண்டு, முரல்னா ஒலிக்கும், முரலும்னா ஒலிக்கும்னு அர்த்தம். அதற்கு அடுத்தாற் போல 10வது பாடல். பாரு புத்தரும் தவமணி சமணரும் பல நாள் கூறி வைத்ததோர் குறியினை பிழையெனக் கொண்டு தேறி மிக்க நம் செஞ்சடை கடவுள் தென் தேவூர் ஆறு சூடியை அடைந்தனம் அல்லல் ஒன்று இலமே அப்படின்னு சொல்றார். பாரு புத்தர் அப்படின்னா ஓடக்கூடிய, ஓடி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய பௌத்தர்களும், அதற்கு அடுத்தால் என்ன சொல்றாரு, தவத்தை மேற்கொண்ட சமணர்கள். பாரல்னா ஓடுதல், தவம் அணி அப்படின்னா தவ கோலத்தை உடைய சமணர்கள், காவி கட்டியிருப்பாங்களா அதை சொல்லப்படுறது. அவங்க பல நாட்களாக கூறி வரும் இலக்கு பிழையானதுங்கிறது தெளிவா புரியணும். புரிஞ்சு எங்கும் மிகுந்து தோன்றக்கூடிய நம் செஞ்சடை கடவுள் அவர் எழுந்தருளிருக்கிற தேவூரை அடைந்து ஆறு சூடி அப்படிங்கிறது சுவாமியை குறிக்குது. கங்காதரமூர்த்தி, கங்கையை அணிந்துள்ளவர். அவரை அடைந்தனம்னா சரணாக அடைந்தோம், ஆகையால் நமக்கு அல்லல்கள் சிறிதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தாற் போல தேடி அப்படிங்கிறது தெளிந்துன்னு புரிஞ்சுக்கணும். இந்த பௌத்த சாக்கியர்களுடைய கூற்றுக்கள்லாம் பொய்ங்கிறத புரிஞ்சுக்கணும். இனி நிறைவு பாடல். அல்லல் இன்றி விண்ணாழ்வார்கள் காழியர்க்கு அதிபன் நல்ல செந்தமிழ் வல்லவன் ஞான சம்பந்தன் எல்லையில் புகழ் மல்கிய எழில் வளர் தேவூர் தொல்லை நம்பனை சொல்லிய பத்தும் வல்லாரே என்று சொல்லுகிறார். இந்த காழிவாழ் மக்களுக்கு தலைவர், அதிபன்னு சொல்லிருக்கு இல்லையா, காளியருக்கு அதிபன். அப்புறம் நல்ல செந்தமிழ் வல்லவர். அப்படிப்பட்ட அந்த ஞான சம்பந்த பெருமான் எல்லையற்ற புகழ் பொருந்திய அழகான இந்த தேவூர்ல, எழில் வளர் தேவூர்னு கொடுத்தாச்சு. இந்த தேவூர்ல தொல்லை அப்படின்னா பழமையான, நம்பன் நம்புதற்கு உரியவன், அந்த இறைவனை போற்றி பாடிய இந்த பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர்கள் அல்லலின்றி விண்ணாழ்வார்கள். முதல் வரியை கடைசியில கொண்டு கூட்டிக்கணும். அவங்களுக்கு எந்த வகையான துன்பமும் கிடையாது, அவங்க விண்ணுலகை ஆழ்வார்கள் என்று அழகாக நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். ஆகையால் இந்த பதிகத்தை நாள்தோறும் நியமமாக பாராயணம் செய்தால் அல்லல் யாரும் அடைய மாட்டார்கள் என்பது திண்ணம் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, அதிபன்னா தலைவன், அந்த காளிக்கு தலைவன் யாரு? ஞானசம்பந்த பெருமான் தான் என்பதை உணர்ந்து கொண்டு இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.